உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குடும்ப சூழ்நிலை மன நிறைவை தரும். தாயின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை இருபத்தெட்டு அன்று மிதுன ராசிக்கு மாறும் குரு பகவானின் சுப பார்வை சனி ராகுவிற்கு கிடைப்பது மேலும் சிறந்த யோக நல்ல பலன்களை அளிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். விவாக முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். திருமணமாகி பல வருடங்களாக ஏங்கி காத்திருந்த பலருக்கு மழலை பாக்கியம் கிட்டும். குறிப்பாக வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்கும். உத்தியோகம். சனி உயர்ந்த சுபபலத்துடன் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது வேலையில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படுவதை உறுதி செய்கிறது. பலருக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் புதிய சலுகைகளுடன் இடமாற்றமும் ஏற்படும். வெளிநாடு செல்லும் ஆர்வம் இருந்தால் அது நிறைவேறும். அலுவலகத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தற்காலிக பணியில் உள்ள ஊழியர்கள் அவரவரது பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். தொழில் வியாபாரம். ராகுவும் சனியும் நட்பு கிரகங்களாவர். இவ்விருவரும் கும்பராசியில் சேர்ந்திருப்பது தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு உதவும். போட்டிகளின் தீவிரம் குறையும். சந்தை நிலவரம் சாதகமாக மாறும். உங்கள் பொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற தருணம் இது. கலைத்துறையினர், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு சிறந்த யோக பலன்கள் ஏற்படும் நேரமாகும். ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். அரசியல் துறையினர் உங்கள் பேச்சு திறமைகளையும் சமயோசித ஆற்றலையும் பிரகாசிக்கச் செய்வார்கள் சனியும் ராகுவும். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்கள் ஒருவரது தனி முயற்சியினால் பல பிற கட்சி தொண்டர்கள் நீங்கள் உள்ள அரசியல் கட்சியில் சேர்வர். ஒரு சிலருக்கு புதிதாக தனி கட்சி ஒன்றை உருவாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். மாணவ மாணவியர் படிப்பில் ஆர்வம் மிகும், உற்சாகம் மேலிடும், நினைவாற்றல் அதிகரிக்கும். நல்ல குணங்களும் நற்சிந்தனைகளுடன் கூடிய நல்லொழுக்க பழக்க வழக்கங்களும் உள்ள மாணவர்களின் சேர்க்கை ஏற்படும். விவசாயத்துறையினர் உழைப்பிற்கேற்ற விளைச்சலை தருவதற்கு தயங்க மாட்டார்கள் இந்த ராகுவும் சனி பகவானும். அவர்கள் இருவரும் உங்களுக்கு உதவிகரமாக அமைந்திருப்பதால் நல்ல விளைச்சலை பெற்றுத் தருவார்கள். பலருக்கு நவீன விவசாய வசதிகள் கிடைக்கும். மோட்சக்காரகரான கேதுவினால் கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள் கும்பராசி தனு ராசியினருக்கு சுபபலன்களை அளிக்கக்கூடிய ராசியாகும். அங்கு ஏற்பட்டுள்ள சனி ராகு சேர்க்கை மிகவும் அனுகூலமான கிரக இணைப்பாகும். குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் தனுசு ராசி பெண்மணிகளுக்கு லாபகரமான காலகட்டமாகும். உங்கள் முயற்சிகள், எதிர்காலத்திற்கான திட்டங்கள் ஆகிய அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் ஆகியவை உங்களுக்கு சாதகமாக முடியும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.